தாலிசே, அண்ணாச்சி கடையில போய் சக்கரை வாங்கிட்டு வாயேன்.
சரிம்மா. நான் கடைக்கு போறேன், கடைக்கு போறேன், சர்க்கரை வாங்க. அட சாமு, என்னது உன் கையில?
இது என்னோட கிளி. நானும் என் கிளியும் வாக்கிங் வந்திருக்கோம்.
உனக்கு கிளினா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, எனக்கு கிளினா ரொம்ப பிடிக்கும். சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னது, சாமுக்கு ரொம்ப கிளி பிடிக்குமா? அப்ப நானும் கிளி வளர்க்கணுமே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? அட, அங்க ஒரு கிளி பறக்குது. அட, இந்த கிளி என்ன இவ்வளவு கருப்பா இருக்கு? வெயில்ல சுத்தி சுத்தி கருப்பாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஏ கிளி இங்க வா. நீ வரியா? உன்னை நான் சாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். சாம், இங்க பாரு, உனக்காக நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு.
டேய், வீட்டுக்குள்ள காக்கா எடுத்துட்டு வந்துட்டு என்னடா பண்ற?
என்ன டாலிஸ் எடுத்துட்டு வந்திருக்க?
சாம், உனக்காக நான் கருப்பு கிளி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஷாம், அது கிளி இல்லடா, காக்கா.
ஆண்டி, இது ஒண்ணும் காக்கா இல்ல, கிளி. நானும் பேச வச்சு காட்டவா? கிளி பட்டு பட்டு சொல்லு. காக்கா இல்ல, பட்டு பட்டு சொல்லு பார்க்கலாம். பட்டு.
டேய், காக்கா எடுத்துட்டு வந்துட்டு கிளி நான் சொல்றேன். ஏய் காக்கா, ஷூ ஷூ.
அம்மா, அவனுக்கு ஆசை எடுத்துட்டு வந்து கிளி, ஏம்மா இப்படி துரத்தி விட்டீங்க?
ஷாமு, அது கிளி இல்லடா, காக்கா.
என்னாச்சுப்பா, ஏன் அழுவுற?
அம்மா, நான் ஒரு கிளி எடுத்துட்டு வந்தம்மா, அதை பறக்க விட்டாங்கம்மா.
பையனோட கிளியை ஏன் பறக்க விட்டீங்க?
அக்கா, அது கிளி இல்லக்கா, காக்கா.
அது காக்காவோ கிளியோ, என் பையனோட கிளியை எதுக்கு பறக்க விட்டீங்க? ஒழுங்கு மரியாதை அதை புடிச்சிட்டு வந்து கொடு, என் புள்ள அழுவுறான்ல, போ.
சரி சரி, நான் புடிச்சிட்டு வரேன். ஐயோ, இந்த நேரத்துல நான் காக்காவை எங்க போய் தேடுவேன்? ஆ, காக்கா காக்கா, ஏய் காக்கா காக்கா. ஆ. ஐயோ, ஆ, இந்த காக்காவை பிடிக்க வந்து இப்படி சேத்துல மாட்டிக்கிட்டேனே.
ஆண்டி, என்ன உங்க மூஞ்சி ஃபுல்லா சேறு பூசிட்டு இருக்கீங்க?
டேய் டாலிஷி, யாரா இந்த ஆன்ட்டி?
டேய் ஷாமு, நான் தாண்டா உங்க அம்மா.
எங்க அம்மா கிளி பிடிக்க போயிருக்காங்க.
யாரு பசங்க கிட்ட பிரச்சனை பண்றது?
என்னது, நான் பிரச்சனை பண்றேனா? இவ்வளவுத்துக்கும் காரணம் உங்க பையன் தான்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் புள்ள மேல பழி போடுறியா?
சாமி, நம்ம ரெண்டு பேரும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போய் விளையாடலாமா?
ஆ சரி, வா விளையாடலாம்.